Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, Valarpirai chathurthi விரதம் பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே சதுர்த்தியில் விரதம் இருப்பவர்களுக்கு சங்கடங்கள் தீரும் என்பது ஐதீகம். அதிலும் Valarpirai chathurthi விரதம் இருப்பவர்களுக்கு ஒரு வருடம் விரதம் இருந்த பலன் அப்படியே கிடைக்கும் என்பது நம்பிக்கை. முழு முதல் கடவுளான விநாயகரை Valarpirai chathurthi திதியில் எப்படி முறையாக வழிபாடு செய்ய வேண்டும் எனும் அந்த வீடியோவை தான் பார்க்க போகிறோம். முழு முதற் கடவுள் விநாயகரை மனதில் நினைத்தாலே விக்னங்கள் சங்கடங்கள் அனைத்தும் தீரும். ஒரு மாதத்தில் ஒரு திதி இரண்டு முறை வருகிறது. ஒன்று வளர்பிறையிலும் மற்றொன்று தேய்பிறையிலும் வரும். Valarpirai chathurthi திதி வரும் வேளையில் விநாயகரை முழுமையாக மனதார நினைத்து உணவேதும் உண்ணாமல் விரதம் இருந்து இங்கனம் வழிபாடு செய்து வந்தால் புத்திரபாக்கியம், திருமண யோகம், கல்வியில் உயர்வு, தொழில் வளர்ச்சி, குடும்பத்தில் ஒற்றுமை, கணவன் மனைவி பிரச்சனை அனைத்துமே தீரும். விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய Valarpirai chathurthi திதியில் வழிபாடும் செய்யும் முறையை தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றக்கூடியவர் விநாயக பெருமான். ஒவ்வொரு Valarpirai chathurthi என்றும் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு விநாயகருக்கு மலர்களால் அலங்காரம் செய்து வணங்கிவிட்டு கோவிலுக்கு செல்ல வேண்டும். காலை முதல் விரதம் முடியும் வரை உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது, தண்ணீர் கூட அருந்தக்கூடாது. உடல்நிலை சரியில்லாதவர்கள், விரதம் முழுமையாக கடைபிடிக்க இயலாதவர்கள் பாலும் பழமும் எடுத்துக்கொள்ளலாம். கோவிலுக்கு சென்று விநாயகரை பதினோரு முறை வலம் வர வேண்டும். வலம் வந்த பின்பு எருக்கம்பூ, அருகம்புல் ஆகியவற்றை மாலையாக தொடுத்து விநாயகருக்கு சாற்றி தரிசனம் செய்ய வேண்டும். தரிசனம் செய்து முடித்த பின்னர் மற்ற வழிபாடுகளை செய்து முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்து விநாயகருக்கு நெய்வேத்தியம் படைத்து விளக்கேற்ற வேண்டும். விநாயகருக்கு நாவல் பழம், அவல் பொறி, சர்க்கரை, பால் பழம், கொழுக்கட்டை, சுண்டல், கொய்யா, பேரிக்காய், மோதகம் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். இதில் உங்களிடம் இருக்கும் பொருட்களை விநாயகருக்கு படைத்து விநாயகர் அகவல், விநாயகர் போற்றிக்கள், விநாயகர் மந்திரங்கள், ஸ்தோத்திரங்கள் ஆகியவற்றை படிக்க வேண்டும். அன்றைய நாள் முழுவதும் வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் விநாயகரை மனதில் நிறுத்தி முழுமையான இறை பக்தியுடன், இறை சிந்தனையுடன் மற்ற வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டும். வீண் பேச்சு தவிர்ப்பது நல்லது. ஒரு மனிதன் உடல் அளவிலும் மனதளவிலுமே இந்த மௌனமானது வலிமையாக்குகிறது. முடிந்தால் நாளைய தினம் முழுவதும் பேச்சை குறைத்து பக்தியில் மூழ்குங்கள். விநாயகருக்கு படைத்த நெய்வேத்திய பொருட்களை மட்டும் இரவு உணவாக எடுத்துக்கொண்டு விரதத்தை முடிப்பது சிறப்பு. இதுபோல ஒவ்வொரு Valarpirai chathurthi திதியிலுமே விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபட்டு கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து வருபவர்களுக்கு ஒரு வருடம் விரதம் இருந்த பலன் ஒரே நாளில் கிடைக்கும் என்பது நியதி. இதுபோல எல்லா வளர்பிறை திதிகளிலுமே தவறாமல் விநாயகரை வழிபட்டு விரதம் செய்து வருபவர்களுக்கு வேண்டிய விருப்பங்கள் வேண்டியபடி நிறைவேறும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.